மக்களே, நான் தான் உங்கள் திருச்சி சாதனா பேசுகிறேன். மக்களே, இப்போ என்னென்னா, நான் வந்து விரதத்துக்கு சாப்பாடு ஆக்கி வச்சுட்டு நேற்று சாப்பாடு ஆக்கி எல்லாத்துக்கும் போட்டேன். நைட்டு எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது. காலையில் சாப்பிடல, ஆனால் ஒரு மூணு மணிக்கெல்லாம் வந்து விரதத்துக்கு சாப்பாடு ஆக்கிட்டு போ சாப்பாடு போட்டுட்டோம். அப்புறம் நைட்டு வந்து சாப்பிடாம இருக்கனால மாமாவுக்கு ரொம்ப கிறுகிறுன்னு வந்து காலையில் வந்து காய்ச்சலே வந்துருச்சு. விரதம் இருந்ததில் வந்து காய்ச்சலே வந்துருச்சு. அப்புறம் நை நேற்று மத்தியானம் சாப்பிட்ட சாப்பாடு இன்னும் சாப்பிடாம இப்போ தான் மணி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை ஆகுது. இன்னும் சாப்பிடாம இருக்கான்னா மாமாவுக்கு ரொம்ப காய்ச்சல் இருந்துச்சு. நைட்டு ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டாராம். அது ஏதோ காலில் முள் குத்துனதுனால அது வந்து புண்ணு வந்து கேச்சிக்கிச்சு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நான் விரதத்துக்கு சாப்பாடு ஆக்கி வச்சுட்டு உக்காந்துருக்கேன் உக்காந்துருக்கேன் இந்த மாதிரி இப்போ தான் குளிக்கிறேன் அப்படின்ட்டு இருக்காரு. இது வந்து எப்படி விரதம் இருக்கிறதுன்னு வந்து வேற தெரியல. ஒரு நேரம் சாப்பாடு நைட்டு டிஃபன் போட்டுக்கலாம்ல முருகா பக்தர்களே, அதுதான் எனக்கு கொஞ்சம் தெரியல. ஸோ நானுமே வந்து ஆனால் நான் சாப்பிட்டுட்டேன். நான் வந்து நைட்டு வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு பசி தாங்க முடியலன்னு சொல்லிட்டு வந்து நான் போட்டு நான் சாப்பிட்டுட்டேன். ஏன்னா காலையிலேருந்து நேற்று காலையிலேருந்து விரதம் இருந்து மத்தியானம் விரத சாப்பாடு சாப்பிட்டேன். அப்புறமேட்டுக்கு நைட்டு வந்து பன்னெண்டு மணிக்கு எனக்கு பசி தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் மறுபடியுமே நான் வந்து சாப்பிட்டுட்டேன். ஸோ இப்போ வந்து மாமாவும் மருமகனும் தம்பியும் தான் வரணும். இப்போ எங்கே என் பேத்தி எங்கேயோ போனால், ஊருக்கு போனால் அவளை இன்னும் காணா, இன்னும் விரதம் விடலை. சாப்பாடு செஞ்சு அப்படியே கிடக்குது. இன்னும் இப்போ தான் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆகுது நான் செஞ்சு முடிச்சு. இன்னும் காணா, வேற ஆளை காணா. இப்போ வர்றாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. என் மாமா இப்போதைக்கு நம்ம வந்து சும்மா இருக்க நாளில் கூட திட்டிடலாம், ஆனால் இப்போ திட்ட முடியாது. என்ன பண்ணுது இங்கே என் வீடு வ என் வீட்டை பாருங்கள். இந்த புள்ள பண்ண வேலை புது வீட்டில் அசிங்கப்படுத்தி இங்கே பாருங்க என்னென்னமோ எழுதி வைக்கிதுங்க. ஊடே நாஸ்தியாக கிடக்குதுங்க. கீழ் வீடு கீழே ஒரே வரையல் தான். இங்கே பாருங்க, ஒரே வரையல் தான் எல்லாம். என்னமோ ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற புள்ள வரைஞ்சி வைக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒரே வரையலாக வரைஞ்சி வச்சுருக்குது எல்லாம். எனக்கு என்ன தான் பண்ணுறதுனே எனக்கு தெரில. சரி சரி மக்களே, இன்றைக்கி இப்போ வந்து ஐயப்பனுக்கு வந்து நான் வந்து இப்போ வந்து சாப்பாடு போட போகிறேன். So thank you so much.